அம்மா, அம்மா,
இதோ வரேம்மா, வரேன் வரேன்.
பாத்து மெதுவா வாங்க. அப்பா, நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க. நீங்க எதையும் நினைச்சு கவலைப்படாதீங்க. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
எப்படிம்மா எதை பத்தியும் யோசிக்காம இருக்க முடியும், கவலைப்படாம இருக்க முடியும்? பொம்பளை பிள்ளையாச்சேன்னு ரொம்ப பொத்தி பொத்தி பாசமா நான் வளர்த்தேன். என் பொண்ணுங்களுக்கு ஒண்ணுன்னா என் மனசு தாங்காதுமா, துடிச்சு போயிடுவேன். நீயும் என் பொண்ணுதான். உனக்கு ஒண்ணு ஆனப்ப என்னால தாங்கிக்கவே முடியல. எனக்கு நீங்க மூணு பேருமே ஒண்ணுதான்.
இப்ப எதுக்குப்பா அதை பத்தியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இந்த உலகத்துல எனக்குன்னு குடும்பம் சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு நீங்க மட்டும்தானேப்பா இருக்கீங்க. இது என் குடும்பம்ப்பா. என் தங்கச்சிக்கு ஏதாவது ஒண்ணுனாலும் இல்ல என் அப்பாக்கு ஏதாவது ஒண்ணுனாலும் ஒரு பொண்ணா நான் செய்ய வேண்டிய கடமை எனக்கு நிறைய இருக்குப்பா.
சக்தி, உன்னோட பெருந்தன்மைக்கு முன்னாடி நாங்கெல்லாம் எதுவுமே இல்லம்மா.